உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பல்லவன் வந்துட்டு செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறனால கடை திறப்பு விழாவுக்கு அவர் போகலை. ஸோ ஈவினிங் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு அவர் நடந்து வந்துட்டு இருக்காரு பஸ் ஸ்டாப்லேருந்து. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா எய்த்தாப்பில் காயத்ரியை பார்க்குறாரு. அப்போ காயத்ரி வந்து பார்த்துட்டு ஹாய் சொல்கிறாங்க. இவங்களும் ஹாய் சொன்னோன்னே இப்போ நீங்கள் ஓகேவா அப்படிங்கிறாங்க. ஆ ஓகே தாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. இல்லை அன்றைக்கி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்களா, அது எனக்கு கஷ்டமாக போச்சு அப்படின்றாங்க. பரவாயில்லைங்க, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பேசுனீங்கல்ல அதுக்கு தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நடந்து வந்துட்டே இருக்காங்க. அப்போ வந்து பல்லவன் கேட்குறாரு, ஆமாம் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு திருவண்ணாமலை அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க, எங்கள் அண்ணி கூட திருவண்ணாமலை தான் அப்படிங்கும்போது ஆமாம் நிலா அன்னைக்கே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பல்லவன் வந்துட்டு இப்போ சோழனை பற்றி சொல்கிறாரு, தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்கள் அண்ணன் வேணும்லாம் உங்ககிட்ட அப்படி பழகலை, அண்ணன் எல்லா பொண்ணுங்கக்கிட்டேயுமே நல்லா தான் பேசும், அந்த மாதிரி தான் உங்ககிட்டயும் பேசுனுச்சு, அது ஏதோ தப்பாக போயிடுச்சு, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நிலா அன்னைக்கே எனக்கு எல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டாங்க, நானும் இப்போ தெளிவாக ஒன்றை கற்றுக்கிட்டேன், எந்த விஷயமா இருந்தாலும் டக்குன்னு முடிவெடுக்கக்கூடாதுங்கிறத நான் ரொம்பவுமே தெளிவாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சூப்பருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரும்போது ஓகே நான் இந்த பாதையில் போகணும் அப்படிங்கும்போது ஆ சரிங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தா நைட் உட்காந்துட்டு இருக்கும்போது நிலா கிட்ட சொல்கிறாரு, ஹே அண்ணி இன்னைக்கு அந்த காயத்ரி பொண்ணு இருக்குல்ல அது பார்த்தேன் அண்ணி என்கிட்ட பேசுனுச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியாடா என்ன சொன்னுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அண்ணி ஒன்றும் இல்லை, நடந்து வந்துட்டு இருந்தேன், அன்றைக்கி நான் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன்ல இங்கே வீட்டில் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு, அப்போ வந்து அதுதான் கேட்டுச்சு, என்னாச்சு ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்டுச்சு, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டேன், அதை பற்றி விசாரிச்சிச்சு அப்படிங்கும்போது உடனே சோழன் இருந்துட்டு என்னடா இப்போ மீட்டிங் அதிகமாக அது போல இருக்கே உனக்கும் காயத்ரிக்கும் அப்படிங்கும்போது அண்ணா உன்ன மாதிரிலாம் இல்லை, டெய்லி பஸ் ஸ்டாப்புக்கு வரோம் அப்புறம் பார்க்க மாட்டோமா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனை வந்துட்டு நிலா கண்ட்ரோல் பண்ணிட்டு ம் சரிடா வேற என்ன சொன்னா அப்படிங்கும்போது அண்ணி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த பொண்ணு வந்துட்டு உங்கள் ஊர் தானாமே அப்படிங்கும்போது ஆமாம் அன்னைக்கே சொன்னால் எங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஓ சரிங்கண்ணி சரிங்கண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி விட்டுறாங்க. ஸோ மறுநாள் ஆஃபீஸ் போகும்போது ஆஃபீஸில் வந்து பார்த்தா ராகவ் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுறாரு. அதாவது என்ன மாதிரி விஷயம்னா அவரோட பர்சனலுக்கு வந்துட்டு அவர் வந்து நிலா வந்து எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை மாதிரி பிரிட்டி கேர்ள்ஸ்லாம் இந்த மாதிரி காஸ்ட்லி பர்ஃப்யூம் தானே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃப்யூம் வாங்கி நிலாக்கு கொடுக்குறாரு. ஆனால் நிலா அதை பார்த்துட்டு எனக்காக வாங்கணும்னு நினச்சதுக்கு thanks, but இது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன நிலா உங்களுக்காக தான் வாங்கியிருக்கேன், ப்ளீஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல ராகவுக்கு வந்து ரொம்பவுமே டிசப்பாயிண்ட் ஆகுது, என்ன இப்படி வாங்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை முடிச்சுட்டு ஈவினிங் அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு கிளம்புறாங்க ஆஃபீஸ்லேருந்து. ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வரும்போதே பார்த்தா அவங்க ஸ்கூட்டியில் வரும்போது ஆப்போசிட்டில் பல்லவனும் காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது பல்லவனையும் பிக்கப் பண்ணிக்கிறாங்க. டேய் என்னடா எனக்கு சீக்கிரமாக வந்துட்டியா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே முடிஞ்சிருச்சு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சரிடா நான் வர நேரம் தானே எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நீ அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எப்போ முடியுமோ தெரியல அதனால தான் அப்படின்னோடனே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரெண்டு பேருமே ஸ்கூட்டியில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே வந்து ஒரு தூரத்தில் வந்துட்டு நிலாவோட அப்பா மாதிரியே தெரியுது. பல்லவன் பார்த்துட்டு அண்ணி அங்கே பாருங்க உங்கள் அப்பா மாதிரி தெரியல அப்படிங்கும்போது, டேய் அவர் ஏன்டா இங்கே வரப்போகிறாரு அப்படிங்கிறாங்க. அண்ணி இல்லை நீ அங்கே பாருங்க நீ அப்படிங்கும்போது தூரத்தில் பார்க்கும்போது நிலாவுக்குமே தெரியுது அது நம்மளோட அப்பா தான் சொல்லிட்டு. ஸோ காரை விட்டு அவர் இறங்கி நிற்கிறாரு. அதை பார்த்தோன்னே அண்ணி என்ன நீ இங்கே நின்றுட்டு இருக்காரு, அது பார்த்தீங்களா காயத்ரி பொண்ணோட வீடு அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா எனக்கும் ஒன்றும் புரியல, எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்துலேயே வண்டியை நிறுத்திடுறாங்க. ஸோ அங்கேருந்து பார்த்தா உள்ளேருந்து காயத்ரி வராங்க. வந்துட்டு மனோகர்கிட்ட இப்படி கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. என்ன நீ காயத்ரி உங்கள் அப்பாவுக்கு பார்க்க வந்திருக்காரு, உங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு போகிறாங்க, யார் நீ காயத்ரி அப்போ உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படிங்கிறாங்க. டேய் தெரிஞ்சவளா இருந்தால் நான் முன்னாடியே சொல்லியிருக்க மாட்டேனா, எனக்கு தெரியாதுடா, ஆனால் எதுக்காகன்னு தெரியலையே அப்படின்னோடனே நீ வாங்க நீ போய் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏ வேணாண்டா அப்படிங்கிறாங்க. இல்லை நீ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே போகிறாங்க அங்கே வீட்டுக்கு. ஸோ நிலா வந்து தயங்கி தயங்கி நிற்கும் போதே என்ன நீ இவ்வளோ தூரம் வந்திருக்காரு பார்த்துட்டு எப்படி நீ பேசாமல் போக முடியும், வாங்க நீ உங்கள் அப்பா தானே அப்படிங்கிறாங்க. சரி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியே இருந்து காலிங் பெல்லை வந்து பல்லவன் ப்ரெஸ் பண்ணுறாரு. இப்போ அந்த டைமில் பார்த்தா கதவு சாத்திட்டு உள்ளே இருக்காங்க. அப்போ பார்த்தா நிலா வந்து ஜன்னல் சைடு பார்க்குறாங்க. ஜன்னல் சைடு பார்க்கும்போது பார்த்தா நிலாவோட அப்பா கிட்ட போயிட்டு, அதாவது மனோகர் கிட்ட காயத்ரி வந்து கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நிலாவுக்கு ஷாக் ஆகுது, இது என்ன எதுக்கு இவ வந்துட்டு அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலிங் பெல் சவுண்டு கேட்டோன்னே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயத்ரி வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தோன்னே பல்லவனும் நிலாவும் நிற்கும்போது ஹாய் பல்லவா வாங்க நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ உள்ள மனோகர் உட்காந்துட்டு இருக்காரு. வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இப்போ பல்லவன் வந்து உள்ளே வரதை பார்க்குறாரு மனோகர். பார்த்தோன்னே ஐயோ இவனா அப்படிங்கிற மாதிரி அவர் பார்க்குறாரு. பின்னாடியே நிலாவும் உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே அப்படி பார்க்கும்போது மனோகருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில, எந்திரிச்சு அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாரு. உடனே காயத்ரி பார்த்துட்டு நிலா ஏன் அங்கேயே நின்றுட்டீங்க, உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. இவர் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. எங்கள் அப்பா தான் வாங்க உள்ள அப்படிங்கும்போது மனோகருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, ஒரு மாதிரி எழுந்து நிற்கிறாரு. அப்பா நிலாப்பா இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படிங்கிறாங்க. உடனே நிலா டக்குன்னு இருந்துட்டு வணக்கம் சார் அப்படிங்கிறாங்க. அப்போ மனோகருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே அவரும் ஒரு மாதிரி அப்பா வணக்கம் சொல்லுங்கப்பா, உங்ககிட்ட தானே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அவரும் வணக்கம் சொல்கிறாரு. பல்லவன் இருந்துட்டு டக்குன்னு நிலா கிட்ட அண்ணி என்ன நீ காயத்ரியோட அப்பா வந்துட்டு உங்கள் அப்பாவை போய் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றும் புரியலையா நீ அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருடா என்ன நடக்குதுன்னு எனக்கும் தான் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கடுப்பாகவே முகத்தை வச்சுட்டு உட்காடுறாங்க சோஃபாவில். ஸோ காயத்ரி இருந்துட்டு நிலா என்ன விஷயம் நிலா திடீர்னு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, இந்த பக்கமாக போனேன்னா தூரமாக இருந்து பார்க்குறதுக்கு எங்கள் அப்பா மாதிரியே தெரிஞ்சுது, அதான் சரி என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா நிலா அப்படிங்கிறாங்க. ஓ ஓகே ஓகே, இவர் இத்தனை நாள் இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நிலா, அப்பா அப்பப்போ தான் என்னை வந்து பார்த்துட்டு போவாங்க, அம்மாவும் தம்பியும் ஊரில் இருக்காங்க, நான் இங்கே படிச்சுட்டு இருக்கேன்ல, அதனால அப்பா எப்பயாவது தான் வந்து என்னை பார்க்க வருவாங்க, அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்காங்க, அதனால தான் நான் இன்றைக்கி காலேஜ் கூட போகலை அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க நிலா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அதான் சொன்னேனே தூரமாக இருந்து பார்க்கும்போது எங்கள் அப்பா மாதிரியே தெரிஞ்சுதா, அதான் ஒருவேளை எங்கள் அப்பாவாக இருக்குமோன்னு நினச்சி வந்தேன், ஆனால் இவர் ஏன் அப்பா இல்லை அப்படிங்கிறாங்க.
ஓ சரி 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 அப்படின்னு காயத்ரி சொல்லிடுறாங்க. பல்லவனுக்கு இந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரியல. நிலாவை பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது, இவங்க இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு. சரிங்க நீ நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ வாடா பல்லவா போகலாம், ஏன் அப்பாவான்னு நினச்சி வந்தேன், கடைசியில் இது என்னோட அப்பா இல்லை காயத்ரியோட அப்பா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோகருக்கு ஒரு மாதிரி ஆகுது. எழுந்து அவங்க பாட்டுக்கு சரி ஓகே காயத்ரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னோடனே, ஆ சரி இருங்க காஃபி ஏதாவது ஆர்டர் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நாங்கள் வீட்டுக்கு தானே போயிட்டுருக்கோம், நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்து வேகமாக வண்டி எடுக்க போகிறாங்க. மனோகர் வந்து அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. இனிமேல் காயத்ரி வந்துட்டு அப்பா உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இருமா ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியே வராரு. வெளியே வந்து இவங்க நிலா வந்து வண்டி எடுக்க போகிறாங்க. வேகமாக வெளியே வந்துடுறாரு. வந்துட்டு நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. நிலாவுக்கு இந்த இடத்துல கோவம் வரனால டக்குன்னு வந்துட்டு அவங்க பார்த்துட்டு முறைச்சிட்டு வண்டி எடுத்துட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. பள்ளம் வந்துட்டு அண்ணி என்ன நீ எனக்கு ஒன்றுமே புரியல, காயத்ரி வந்துட்டு உங்கள் அப்பாவை வந்துட்டு அப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நீ நடக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கும் அதான்டா புரியல, எனக்கே ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உங்களை தான் கூப்பிட்டாரே அண்ணி, நின்று பேசியிருக்கலாம்ல, என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம்ல அப்படிங்கும்போது, டேய் என்னடா எங்கள் அப்பாவா அவள் வந்து அப்பான்னு சொல்லிட்டு இருக்கா, அப்போது இப்படி ஒரு இது இல்லாமல் இவர் வந்து பார்க்க வந்திருப்பாரு, அவர்கிட்ட நின்று என்ன என்னடா பேச சொல்கிற, எனக்கு பிடிக்கலடா அப்படிங்கிறாங்க. சரிங்க அண்ணி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அண்ணி அப்படிங்கிறாங்க. சரி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துமே நிலா வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட்லேயே உட்காந்துட்டு இருக்கும்போது சேரன் வந்துட்டு டீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. இந்த நிலா குடிப்பா அப்படின்னு சொல்லும்போது இல்லைண்ணே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன்பா ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க்கு நிறையாவா, ஒரு மாதிரியே இருக்கியே, தலை எது வலிக்குதாப்பா, டீ குடிப்பா சரியா போயிடும் அப்படிங்கிறாங்க. உடனே பல்லவன் இருந்துட்டு அண்ணா அது இல்லைண்ணே, இன்னைக்கு வரும்போது நடந்த விஷயமே வேற அப்படிங்கிறாங்க. ஏன்டா என்னடா நடந்துச்சு, ஏன் நிலா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்றாங்க. உடனே பல்லவன் இருந்துட்டு அண்ணா நடந்தது இந்த விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லும்போது இப்போ ஒரு மாதிரி ஷாக் ஆகுது அவருக்கே. என்னப்பா சொல்கிற, காயத்ரியோட அப்பாவா உங்க அப்பான்னு சொல்லி சொன்னாங்களா, எப்படிப்பா எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா அப்படிங்கும்போது, எனக்கும் அதானே புரியல, சத்தியமா எங்கள் அப்பா இப்படி இருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படிலாம் எப்படி நான் ஒருத்தரால இருக்க முடியும், எங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு கூட தெரியல அப்படிங்கிறாங்க. அது எப்படிப்பா தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை தெரியாமல் இருக்குமோ என்னவோ, நீ உங்களுக்கு தெரிஞ்சால் கஷ்டமாக இருக்கும்னு எதுவும் சொல்லாமல் இருந்திருப்பாரோ என்னவோ அப்படின்னோடனே, ஆனால் கஷ்டப்படுறதுக்கு இது எல்லாம் என்னென்ன குடும்பத்தில் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு எனக்கே இப்போ இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்குமோ தெரியலண்ணே அப்படிங்கிறாங்க. சரி விடுப்பா, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி நீ அதை பற்றி எதுவும் கேட்டுக்காதப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணா எனக்கு எங்கள் அம்மா கிட்ட நான் பேசணும் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்போ பேசு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கும் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஃபோன் எடுத்துகிட்டு தேனு ஃபோன் எடுத்துகிட்டு சொல்லுடி அப்படிங்கிறாங்க. அம்மா எப்படி இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே தேன் இருந்துட்டு ஏண்டி உனக்கு இப்போ தான் என் ஞாபகம்லாம் வந்துச்சா அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா நல்லா இருக்கேன்னு கேட்டால் ஏம்மா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆ ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு அப்படிங்கிறாங்க. இங்கே நாங்கள் எல்லாரும் நல்லா தான் இருக்கோம், அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் ஒரு வேலை விஷயமா சென்னை வரைக்கும் வந்திருக்காருடி, அங்கே தான் வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. வேலை விஷயமா வந்தாரா இல்லை அவர் பொண்ணை பார்க்க வந்தாரா அப்படிங்கிறாங்க. என்ன நிலா பாத்தியா நீ அப்பாவை அப்படிங்கிறாங்க. நான் பார்த்தேம்மா, அவர் எங்கே வந்திருக்காருன்னு உனக்கு தெரியுமா ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஆ எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன உனக்கு தெரியும், உன்னை அவர் ஏமாத்திட்டு இருக்காருமா, அவர் வேலை விஷயமாலாம் வரல, இங்கே அவரோட பொண்ணை பார்க்க வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. உனக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, உனக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சானா அப்படின்னா இந்த விஷயம் உனக்கும் தெரியுமா அப்படிங்கிறாங்க.
ஆமாண்டி தெரியும், என்ன என்ன பண்ண சொல்கிற அப்படிங்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ கேஷுவலாக பேசிகிட்டு இருக்க, இதில் எவ்வளோ பெரிய விஷயம், உனக்கு அவர் துரோகம் பண்ணியிருக்காருமா, எப்படிம்மா நீ இதை அசால்ட்டாக எடுத்துகிட்டு பேசுகிற அப்படிங்கிறாங்க. என்னடி பண்ண சொல்கிற, பண்ணாரு தான், அதுக்காக நானும் கோவத்தில் கத்துனேன் தான், இப்போ என்ன என்ன பண்ண சொல்கிற அப்படிங்கிறாங்க. மா இந்த விஷயத்தை பார்க்கும்போது உனக்கு அவர் மேலே கடுப்போ இல்லை வெறுப்போ எதுவுமே வரலையாமா அப்படிங்கிறாங்க. நீ சொல்கிற மாதிரி இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சப்போ எல்லாமே வந்துச்சு தான், வேற என்ன பண்ண சொல்கிற, எ உங்கள் அப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாக தானே இருந்திருக்காரு, எனக்கு தான் அந்த மனுஷன் துரோகம் பண்ணிட்டாரு, ஆனால் உங்கள் விஷயத்தில் அவர் எந்த விஷயத்துலையுமே அவர் வந்து தப்பாக நடந்துக்கிட்டதும் இல்லை, எதுவும் உங்களுக்கு செய்யாமல் விட்டதும் இல்லை அப்படிங்கிறாங்க. அம்மா எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சரிம்மா, எனக்கே இதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எனக்கு அவர் மேலே அவ்வளோ கோவம் வருது, நீ இவ்வளோ அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நிலா, உனக்கு சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கறக்காக உங்கள் ரெண்டு பிள்ளைங்களை நான் வச்சுட்டு உன்னனையும் உன்னையும் உன் அண்ணனையும் வச்சுட்டு நாங்கள் என்னடி பண்ண முடியும்? சரி உன் லைஃப் வேணும், உன் அண்ணனையும் நான் பார்க்கணும் அப்படிங்கிறனால உங்கள் லைஃப் எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறனால தான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு நான் இப்போ வரைக்கும் இருக்கேன். ஆனால் நீ என்ன பண்ண அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் இவ்வளோ பெரிய துரோகத்தையே நான் பொறுத்துக்கிட்டு உங்களுக்காக தாண்டி நான் வாழ்ந்தேன், ஆனால் நீயா தேடி ஒரு வாழ்க்கை கல்யாணம் பண்ணிட்டு போன, நாங்கள் ரெடி பண்ணதான் உனக்கு பிடிக்கல அந்த பையனுன்னு சொல்லிட்டேன், நீயா தானே தேடி ஆசைப்பட்டு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ திரும்ப டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கே நோட்டீஸ் வருது, என்ன நீலா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. மா நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீ எதை பற்றிமா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நிலா இவங்க அப்பா பண்ண இவ்வளோ பெரிய துரோகத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அவர் கூட நான் இவ்வளோ நாள் வாழ்ந்தேன், அவர் வீ கூட ஒன்றா வீட்டில் இருக்கேன் அப்படின்னா குடும்ப கௌரவமும் வெளியே போயிடக்கூடாது, எல்லாத்தையும் தாண்டி என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனால் நீ உன் வாழ்க்கையே கெடுத்துக்கிற மாதிரி இப்போ வந்து நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்கிற, டைவர்ஸ் வந்துட்டு இப்போ கோர்ட்டில் ஹியரிங் வந்துருச்சாடி, என்னடி பண்ணி வச்சிருக்க நீ அப்படிங்கிறாங்க. மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, எனக்கு இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியலம்மா அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் கடந்து வந்தாதான் அது வாழ்க்கை சரியா? உன் புருஷன் என் புருஷனை வந்து நீ பார்க்கும்போது உன் புருஷன் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணியிருந்தாலும் சரி அந்த பையன் வந்துட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பெற்று இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண என் புருஷனே நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் உன் புருஷனுக்கு வந்துட்டு நீ எதுக்காக டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன்லாம் எனக்கு தெரியாது, நான் உன்கிட்ட கேட்டாலும் நீ அதை பற்றி என்கிட்ட சொல்லவும் இல்லை, இது என்னோடது நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீ திமிரா தான் பேசின. எதுவாக இருந்தாலும் சரி நிலா, அந்த பையன் வந்து உனக்காக இருக்காப்ல அப்படின்னு உனக்கு ஏதாவது ஒரு இடத்துல தோணுது, அந்த பையன் உன் மேலே வச்சிருக்க அன்பு உண்மைதான், உனக்காக தான் அந்த பையன் காத்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லி உனக்கு ஏதாவது ஒரு இடத்துல தோணுச்சுன்னா தயவு செஞ்சு இந்த டைவர்ஸ் கிவர்ஸ்லாம் வேணான்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்துட்டு இல்லை நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோன்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதையாக அந்த பையன் கூட சேர்ந்து வாழப்பாரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. உடனே இந்த இடத்துல நிலாவுக்கு சுருன்னு உரைக்குது. அப்போது அம்மா வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தையே பொறுத்துட்டு நமக்காக வாழ்ந்திருக்காங்க, நம்ம ஏன் இதை வந்துட்டு இப்போ அடுத்து கோர்ட்லேருந்து வேற ஃபோன் பண்ணிட்டாங்க, லாஸ்ட் ஹியரிங்க்கு வர சொல்லியிருக்காங்க, இப்போ அங்கே போய் நம்ம என்ன சொல்ல போகிறோம், டைவர்ஸ் வேணும்னு சொல்லி சொல்லிட்டோம். ஆனால் சோழனை நினச்சி பார்க்கும்போது சோழன் ஆனால் மற்ற பொண்ணுங்க கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு, ஆனால் நம்ம கிட்ட வந்துட்டு நம்ம பேச மாட்டோமாங்கிறது ஏதோ ஒரு இடத்துல அவர் எதிர்பார்க்குறாங்கிறது புரியுது அப்படிங்கிறது அவங்க மனசுக்குள்ளார இப்போ தோண ஆரம்பிக்குது. ஸோ பேசிட்டு வச்சதுக்கப்புறமா இப்போ வந்துட்டு சேரன் கேட்குறாரு, என்னப்பா நிலா உங்கள் அம்மாவுக்கும் தெரியுமா அப்படின்னோடனே, ஆமாண்ணே அவங்களுக்கும் தெரியுமா, ஆனால் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவங்க எங்களுக்காக தான் இருந்தேன்னு சொல்கிறாங்கண்ணே அப்படின்றாங்க.
இருந்தாலும் உங்கள் அம்மா ரொம்ப கிரேட் இல்லைப்பா, உங்களுக்காகவே எல்லாமே பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுடுறாங்க. சரிப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணுண்ணே அப்படிங்கிறாங்க. என்னப்பா நிலா நீ என்னப்பா முடிவெடுத்திருக்க அப்படிங்கும்போது, ஆமாண்ணே லாஸ்ட் இயரிங் இது அப்படிங்கும்போது இப்போ வந்து டக்குன்னு நடேசன் அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. கடைசி இதுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே என்ன இவங்க சொல்கிறாங்களோ அவங்க டைவர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எழுந்து அவர் பாட்டுக்கு வேக வேகமாக உள்ளே வந்துடுறாரு. வந்துட்டு, மா நிலா இங்கே பாருமா, இது வர நாள் வரைக்கும் உங்ககிட்ட நான் இது வேணும், எனக்காக இது வேணும் அது வேணும்னு நான் உங்ககிட்ட கேட்டதில்லை. நீ என்ன சொல்கிறியோ அதை தான் நான் செஞ்சிட்டு இருந்தேன். இந்த குடும்பமே சரி நீ வந்ததுக்கு அப்புறம் தான் மாறி இருக்கு. ஏன் இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே நாங்கள் வந்து இப்போ மாறி இருக்கோம், ஒரு சண்டை வம்பு இல்லாமல் இருக்கோம், ஒரு பொறுப்பாக இருக்கோம்னா அது நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடு வீடாகவே இருக்குது. ஊர் மத்தியிலையும் கொஞ்சம் நல்ல பேர் இருக்குது. எதுக்குமா இப்படி டைவர்ஸ்லாம் பண்ணுற? நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா இந்த வீடு வீடாகவே இருக்காதுமா, கொஞ்சம் யோசிச்சு பாருமா. வயசில் மூத்தவன் நான் கேட்குறேன், எனக்காக கொஞ்சம் யோசிச்சு இந்த வீட்டை விட்டு நீ போகாதம்மா, டைவர்ஸ்லாம் வேண்டாம்மா. இதுக்கு மேலே உன் மனசுக்கு ஒன்று தோணும்ல, உன்னோட இதில் நான் சம்மந்தப்பட மாட்டேன், உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. ஆனால் எனக்கு எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ யார் யாருக்குமே நீ வெளியே போகக்கூடாதுன்னு தான் எங்களுக்கு தோணுதுமா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுறாரு. ஸோ இப்போ நிலா இந்த இடத்துல என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்து வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.